கடவுள் அனுபவம். கடவுளை பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவம் உண்டு. கடவுளை நான் எவ்வாறு உணர்ந்து கொண்டேன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக தங்களது அனுபவத்தை கூறிக்கொண்டிருப்பார்கள். இன்று பவுல் முதல் வாசகத்தில் அவர் எப்படி கடவுளை உணர்ந்து கொண்டார் என்பதை பற்றி ரொம்ப அழகாக எடுத்துரைப்பதைத்தான் காண்கின்றோம். அவரை பாருங்களேன், கடவுள் அவரை நேரடியாக சந்தித்ததாக கூறுகின்றார். எப்படி? இயற்கையின் வழியாக, மின்னலின் வழியாக சந்தித்ததாக கூறுகின்றார். அதற்கு பிற்பாடு கடவுள் அனுப்பிய தூதராகிய அனன்யாவை அவர் சந்தித்து அவர் வழியாக கடவுளை பற்றிய அனுபவத்தை அவர் பேச கேட்டு கேட்டு உணர்ந்து கொள்கின்றார். அதற்கு பிற்பாடு அவராகவே சில நாட்கள் அந்த வீட்டிலேயே தங்கி இருந்து கடவுளை ஆழமாக தியானிக்கின்றார். இயேசு கிறிஸ்து யார், அவர் எதற்காக இந்த சம்பவத்தை எனக்கு தந்தார், எதற்காக என்னை இப்படி தேர்ந்தெடுத்து கொடியவனாகி என்னை தேர்ந்தெடுத்து இங்கே உட்கார வைத்திருக்கிறார் என்று மிக ஆழமாக யாரிடமும் பேசவே இல்லை. தனிமையில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் அன்னை மரியாளை போலவே சிந்தித்து கொண்டே இருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு எழுந்து நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிக்கின்றார். நற்செய்தியை அறிவிக்க ஆரம்பிப்பதற்கு முன்பாக கடவுளை பற்றி ஆழமாக சிந்தித்து அவரை தனதாக்கி கொண்ட பிற்பாடுதான், கடவுளையே தனது அனுபவமாக்கி கொண்ட பிற்பாடுதான் அந்த அனுபவத்தை நற்செய்தியாக அவர் எடுத்துரைக்கின்றார். இதுதான் உண்மையான கடவுள் அனுபவம் என்பதை பவுல் எடுத்து கூறுகின்றார். நமது வாழ்க்கைக்கு வருவோமே, கடவுளை மேலோட்டமாக ஏதோ இறைவசனங்கள் வழியாக கேட்டுவிட்டு அப்படியே சென்று விடுகின்றோமா, அல்லது பவுலை போல உள்ளூர ஆழமாக தியானித்து கடவுளையே நமது அனுபவமாக மாற்றி நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்கின்றோமா? பெரும்பாலான நேரங்களில் தற்காலத்திலெல்லாம் கடவுளை சந்திப்பது என்பது ஒரு கால அட்டவணை, டைம் டேபிள் போன்று மாறிவிட்டது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. கடவுளை நமது அனுபவமாக மாற்றி எடுத்துரைத்தால் மட்டுமே நமது வாழ்வு மன நிம்மதியான வாழ்வை பெறும் என்பதை கடவுள் அனுபவமாக இன்று எடுத்துக்கொள்வோம்.